டிசம்பர் பதிமூணு ரெண்டாயிரத்தி ஒண்ணு நம்ம பாராளுமன்றத்து மேல ஒரு பெரிய தற்கொலை படை தாக்குதல் நடத்தினாங்க அன்னைக்கு. எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கும்னு தெரியல. அது ஒரு பெரிய தாக்குதல். அன்னைக்கு பாரத பிரதமர் திரு வாஜ்பாய் அவர்கள், துணை பிரதமர் அத்வானி அவர்கள் மற்றும் அனைத்து மக்களவை உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட அன்னைக்கு ஃபுல் ஹவுஸ் பார்லிமெண்ட் ஒரு அட்ஜர்ன்மெண்ட் செஷன் முடிஞ்சு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பதினோரு மணி வாக்குல கேட் நம்பர் ஒன் விஜய் சவுக்ல இருந்து பார்லிமெண்ட் உள்ள போறது. அங்க வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு ஒயிட் கலர் அம்பாசிடர் கார், இந்த ரெட் லைட் எல்லாம் மேல போட்டுட்டு ஹோம் மினிஸ்ட்ரி ஒரு போர்டை போட்டுட்டு உள்ள வருது. ஸோ அப்ப அங்க என்ட்ரியில செக்யூரிட்டி நம்ம சிஆர்பிஎஃப் வீரர்கள், ஏன்னா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா தொடர்ந்து அந்த பாதுகாப்பு வாகனங்களா விவிஐபி வாகனங்களா போகும். ஸோ பெரிய லெவலுக்கு செக்கிங் இருக்காது. அதை தாண்டி அவங்க சல்யூட் அடிச்சு உள்ள அனுப்புறாங்க. அனுப்பும்போது உள்ள ஒரு பெண் கான்ஸ்டபிள் சிஆர்பிஎஃப் சேர்ந்த கமலேஷ் குமாரி, அவங்க வந்து அந்த வண்டி போன வேகத்தை பார்த்துட்டு கொஞ்சம் டவுட் ஆகி அந்த வண்டியை வந்து பின்தொடர்றாங்க. இப்ப நீங்க கவனிக்க வேண்டியது, அந்த பெண் கான்ஸ்டபிள் கமலேஷ் அவங்க கிட்ட துப்பாக்கி எதுவுமே கிடையாது, ஒரே ஒரு வாக்கி டாக்கி மட்டும்தான் இருக்கு. போகும்போது ஒரு இடத்துல வந்து அந்த தீவிரவாதிகள் இறங்குறாங்க. அவங்கள வந்து இவங்க கிளியரா ஐடென்டிஃபை பண்றாங்க, இவங்க தீவிரவாதிகள் தான் அப்படின்னு சொல்லி. அதுல கொஞ்சம் ஹெவி எக்யூப்மெண்டோட ஒரு தற்கொலை படை தாக்குதல் நடத்துறதுக்கு உண்டான ஒரு தீவிரவாதி கேட் நம்பர் ஒன்ல இருந்து கேட் நம்பர் பதினொன்னு நோக்கி, அங்கதான் வந்து அதிகபட்ச கேபினெட் மினிஸ்டர்ஸ், பிரதமர் போன்றவங்க இருப்பாங்க. அதை நோக்கி போகும்போது அந்த பெண்ணுக்கு இரண்டு வாய்ப்புகள் இருக்கு. எல்லாருமே எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அந்த இடத்த விட்டு எப்படியாவது தப்பிக்கணும். தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நம்ம இந்த கூட்டத்தில் இருக்கிறவங்களே வந்து நம்ம பேசினா கூட நம்ம உயிரை எப்படி காப்பாத்திக்கிறதுன்னு தான் பார்ப்போம். அப்ப அந்த பெண் வந்து ஒரு முடிவு எடுத்தாங்க. அவங்க அந்த வாக்கி டாக்கில அவங்களுடைய கமாண்ட் போஸ்ட் பின்னாடி இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு தெரிவிக்கிறாங்க, கேட் நம்பர் ஒன்னுக்குல இருந்து பதினொன்னுக்கு சீக்கிரம் உடனடியா படையில அனுப்பிச்சு வைங்க, இங்க ஒரு பெரிய தீவிரவாதிகள் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒண்ணு. இதற்கு பிறகு அங்க பக்கத்துல இருந்த கான்ஸ்டபிள் புஷ்பந்தம், அந்த ஒருத்தர்கிட்ட தான் ஆயுதம் இருக்கு. அப்ப அவரையும் போய் அலர்ட் பண்றாங்க. அப்ப அலர்ட் பண்ணும்போது அந்த குறிப்பிட்ட தூரம், நான் சொல்ற இது எல்லாமே ஸ்பிளிட் செகண்ட்ஸ்ல நடக்குது. இந்த தீவிரவாதிகளுக்கும் அந்த பெண்ணுக்கும் உள்ள தூரம் வந்து நூறு மீட்டர் குறைவாகவும், அந்த பெண் இருக்கிற இடத்துல இருந்து அந்த துப்பாக்கி ஏந்தி இருக்கக்கூடிய காவலர் கேட் நம்பர் லெவன் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர் கத்திக்கிட்டே ஓடுறாங்க. இப்ப நீங்க நல்லா கவனிங்க, கத்துனா அங்க இருக்கக்கூடிய தீவிரவாதிக்கு நான் தான் உன்னை பின்தொடர்றேன் அப்படின்றது தெரியும், எங்கிட்ட ஆயுதம் கிடையாது. அப்போ நான் உயிர் போக போகுது, ஆனாலும் தன் கடமையை செய்ய வேண்டும், தன் தாய்நாட்டை காப்பாற்ற வேண்டும், இங்க இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளையும் பிரதமரையும் நாட்டையும் காப்பாற்ற வேண்டும்ன்ற ஒரு மிக முக்கியமான முடிவு எடுத்துட்டு அவங்க வந்து கத்துறாங்க. கத்தும் போது அந்த தீவிரவாதிகள் திரும்ப பார்த்துட்டு அவர் மேல வந்து துப்பாக்கியால சுடுறாங்க. பதினோரு குண்டுகள் அவர் உடம்புல பட்டுச்சு. அந்த பெண்மணியோட உடம்புல மார்புல இருந்து இடுப்பு வரைக்கும் வந்து ஒரு பதினோரு குண்டுகள் பட்டு சுருண்டு அப்படியே கீழே விழுறாங்க. இந்த அந்த தருணத்துல அங்க இருந்து அந்த கான்ஸ்டபிள், இவர் கூட இவங்க அலர்ட் பண்ண அந்த கான்ஸ்டபிள் வந்து அந்த வெடிகுண்டு உடம்புல கட்டிக்கிட்டு அந்த கேட் நம்பர் பதினொன்னு நோக்கி வேகமா வந்தக்கூடிய அந்த தீவிரவாதியை நோக்கி சுட்டு வீழ்த்துறாரு. அந்த தீவிரவாதி அவன் கீழே விழுந்து அந்த குண்டு வந்து வெடிக்குது. இதுதான் அன்னைக்கு நடந்தது. அந்த கான்ஸ்டபிள் கமலேஷ் குமாரி பேரை மறந்துடாதீங்க. நம்ம மறக்கிறதுக்கான அந்த இது வந்து நமக்கு ரொம்ப தாண்டி போயிடுறோம். யார் ஹீரோ யார் ஹீரோயின் எதுவுமே தெரியாம போயிட்டு இருக்கோம். இன்னும் பிறகு அடுத்த வருடம் வந்து இந்திய அரசாங்கம் வாஜ்பாய் அன்று அவரை கௌரவிக்கிறதுக்கு அவருக்கு அசோக் சக்ரா என்ற உச்சபட்ச ஒரு ராணுவ அங்கீகாரம் வழங்கப்பட்டது. அசோக் சக்ரா அப்படின்றது பீஸ் டைம்ல ராணுவம் வழங்கக்கூடிய மிக உச்சபட்சமான ஒரு வீரப்பதக்கம். அதை வாங்கிய முதல் காவல்துறையை சேர்ந்த பெண்மணி கமலேஷ் குமாரி அவர்கள். இன்னி வரைக்கும் அதை வாங்கின கடைசி காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்மணியும் அவங்க தான். இதை வாங்கின இரண்டாவது பெண்மணி அவங்க தான்.